போன் என்கிட்ட வரணும்.
பழக்கமே இல்லைங்க சார்.
பண்ண தெரியும்.
போன் வாங்கி மிஸ்யூஸ் பண்ணல தம்பி, என் கையிலேயே தான் வச்சிருக்கேன் நான்.
என் போனை என் மிஸ்யூஸ் தான் பண்றீங்க.
மிஸ்யூஸ் நான் பண்ணல.
நான் ப்ரூவ் பண்ணிட்டேன்னா என் போன்
தாராளமாக பண்ணலாம்.
கோவை சூலுார் பகுதியில் நேற்று முன்தினம் மது போதையில் காரில் வந்தவரை போலீசார் மடக்கி பிடித்தனர். காரை விட்டு இறங்கிய இளைஞர்கள் மூவரில் ஒருவர், நான் யார் தெரியுமா, கனிமொழி எம்பி பிஏவின் தம்பி என கூறி போலீசாரை மிரட்டினார். அவரிடமிருந்த மொபைல் போனை பறித்து போலீசார் விசாரித்தனர்.
இங்க வாங்க, ஏ வாடா. என் போன் என் கையில வரணும்.
அவ்வளோதான். தருவோம் தம்பி,
என் போன் என் கையில வரணும்.
நான் தருவோம் தம்பின்னு தான் சொன்னேன், தரமாட்டேன்னு சொன்னேன்.
அவர்கிட்ட பேசுங்க.
நான் எதுக்குப்பா பேசணும்?
நீங்க யாரு?
நீங்க யாருப்பா?
நீங்க யாரு?
நீங்க யாருப்பா?
நான் வந்து கனிமொழி மேம் பிஏவோட தம்பி.
இருந்துட்டு போட்டு நான் போலீஸ் தப்பா எதுக்கு நான் பேசணும்?
பேசுங்க, அவர்கிட்ட பேசுங்க. பேசுங்க.
எதுக்கு நான் பேசணும்?
அவரோட பேர்ல இருக்கு காரு, அவர்கிட்ட பேசுங்க.
எதுல
அவரோட பேர்ல இருக்கு காரு, பேசுங்க.
நான் டிராபிக் போலீஸ், எல்லோ போலீஸ் வர சொல்றேன், அவர் பேசணும், பேசணும்.
யார வேணாலும் வர சொல்லுங்க.
நான் ரைட்டு, ஓகே.
என் போனை என் கையில வரணும். காரன் கொடுங்க, வர சொல்லுங்க.
எங்க வராங்க கேளுங்க
ஏ தங்கம், நீ வாடா, நான் பாத்து.
தம்பி. ஒண்ணுமே சொல்லப்பா, பேசுறது தப்பு தானே? நீ கேட்கலாம்ப்பா.
அண்ணா அண்ணா,
இவர் பேசுறாரா இல்லையாப்பா? இரு தம்பி, பேசுறாரா இல்லையாப்பா? என்ன ஆரம்பிச்சாரு?
ஏய் வாடா.
இருப்பா இருப்பா இருப்பா. அவர் என்ன ஆரம்பிச்சாரு?
டேய் தங்கம், டேய் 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 பாரு பாரு வாடா.
எடுத்தோன்னே எந்த பொழுது வாடா போடான்னு பேசுறாரு.
போதை தெளிந்ததும் அந்த நபர் போலீசாரிடம் மன்னிப்பு கேட்டார். தனது பெயர் கிரண், நான் கனிமொழி எம்பி பிஏவின் தம்பி அல்ல என கூறி சாரி கேட்டு வீடியோ வெளியிட்டார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து கோவையில் ரவுடிகள், சமூக விரோதிகளின் அட்ராசிட்டியை அடக்கும் பொருட்டு போலீஸ் எஸ்பி கார்த்திகேயன் நேரடியாக களம் இறங்கினார். எஸ்பி தலைமையில் 20 போலீசார் நேற்றிரவு ஒரே நேரத்தில் தீவிர வாகன சோதனை நடத்தினர். சூலூர் தாலுகா ஆபீஸ் ரோட்டில் வாகன சோதனை தீவிரப்படுத்தப்பட்டது. இதில் போக்குவரத்து விதிகளை பின்பற்றாத 20 பைக் உரிமையாளர்களுக்கு ஸ்பாட் ஃபைன் போடப்பட்டது. கருமத்தம்பட்டியில் எஸ்பி கார்த்திகேயன் நேரடியாக களத்தில் இறங்கி பைக்குகளை சோதனை செய்தார். இந்த சோதனை மூலம் குற்ற செயலில் ஈடுபடுவோர் பிடிபட வாய்ப்புள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியும் என போலீசார் தெரிவித்தனர்.